பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் என்மன் என் மக்கள் பாத யாத்திரை சென்னை அடுத்த பல்லாவரம் அம்பேத்கர் சிலை அருகே நடைபெற்றது. இதில் பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியதாவது: குரோம்பேட்டை ராதா நகரில் சுரங்க பாதையை இரண்டாயிரத்தி ஏழில் ஆரம்பித்து பதினேழு வருடங்களாக வேலை நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. திராவிட மாடல் அரசு என்று சொல்வதை விட திராவிட ஆமை அரசு என்றுதான் பெயர் வைக்க வேண்டும். ஆமையை விட மிக மோசமாக வேலை செய்யக்கூடிய அரசு என்றால் ஆதி திராவிட மாடல் அரசுதான். தமிழகத்தில் மட்டுமே குறிப்பாக மத்திய அரசு கொடுக்கக்கூடிய திட்டங்களை தாமதிக்கிறார்கள், தடுக்கிறார்கள், மக்களுக்கு கிடைக்கக்கூடாது என்று நினைக்கிறார்கள். மாநில அரசு ஆமை வேகம், பங்காளி கட்சிகள் வரக்கூடிய மத்திய அரசின் திட்டங்களை தடுக்கக்கூடிய முனைப்பு, நானூறு எம்பிக்களை தாண்டி மோடி அவர்கள் ஆட்சியில் அமரப்போகிறார் என்று உறுதியாக அண்ணாமலை கூறினார்.
அடுத்து வரக்கூடிய டிஎன்கே பைஸ்ல திருநீர் மலை ஏரியில யாரு மனு அல்றா, கமிஷன் யாருக்கு போகுது என்பது அடுத்த பயிற்சி. அண்ணா கொஞ்சம் என் ஹார்ட் பேஷண்டாக இருக்க மூணு பேர் கொஞ்சம் பேசிட்டு ரெடியா இருக்கணும். யாரையும் நாங்கள் விடப்போவது கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி ஊழலுக்கு எதிராக நிற்க ஆரம்பித்திருக்கோம். ஐயா, ஊழலுக்கு எதிராக இந்த கட்சி உங்களோடு நின்று சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறது. ஏன்னா தமிழ்நாட்டில் ஊழலை பற்றி ஒருத்தரும் பேசுறது இல்லையா? அஞ்சு வருஷம் எங்களுக்கு நீ சொல்லி, அஞ்சு வருஷம் உங்களுக்கு நான் சொல்லி, அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் நீங்க, அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் நீங்க, இப்படியே எழுபது ஆண்டுகள் மக்களுடைய வரிப்பணத்தை சுரண்டி சுரண்டி ஆளுநர்கள் மட்டுமே கொடுத்திருக்கிறார்களே தவிர சாமானிய மக்களுக்கு எந்த விதமான மக்களுடைய வரிப்பணம் வளர்ச்சி திட்டங்களாக கூட வரலையா. உங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்காக ஆர்ப்பாட்டம், போராட்டம், ஊழலை எதிர்த்து தொடர்ந்து குரல் கொடுக்கின்றோம். இன்னைக்கு எல்லாவற்றையும் தாண்டி உங்களை நம்பி தனி அணியாக நின்று கொண்டிருக்கின்றோம். இரண்டு கட்சிகளை எதிர்த்து, பங்காளி கட்சிகளை எதிர்த்து தமிழகத்திற்கே ஒரு புதிய அரசியல் வேண்டும். இவங்க வேண்டாங்க, புதிய அரசியல் வேண்டும். இது மோடி ஐயாவுடைய காலம். இந்தியா முழுவதும் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் எப்படி நம்முடைய நாடு வளர்ச்சி. இரண்டாயிரத்தி பதினான்குல மோடி அவர்கள் வந்த பொழுது பதினாறாவது பெரிய பொருளாதார நாடாக இருந்த நம்முடைய நாடு இன்னைக்கு ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக மாறியிருக்கிறது. சாதாரண இல்லையே. இதே திமுக ஆட்சிக்கு வந்த பொழுது இந்தியாவில் மூன்றாவது கடன் வாங்கிய மாநிலமாக இருந்தது, இன்னைக்கு முதல் கடன் வாங்கிய மாநிலமாக உயர்ந்தது. முப்பத்தி நாலாயிரம் கோடி சாராயம் மூலமாக வந்த வருமானம் இன்னைக்கு நாற்பத்தி நாலாயிரம் கோடி ஆயிடுச்சு. நாங்க ஒரு பக்கம் முன்னேற்றம் என்பது இப்படி காட்டுறோம். திமுகவை பொறுத்தவரை முன்னேற்றம் என்பது சாராயம் விற்பதிலும் கடன் வாங்குவதிலும் ஊழல் செய்வதிலும் முன்னேற்றம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் விட்டப்பட்டிருக்கிறார்கள். வெயிலில் நின்று கொண்டிருக்கின்ற தாய்மார்கள் இருக்கிறாங்க. நம்ம நேரத்தில் இருந்தால் தவறாக சொல்லுவோம். ஆனால் வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அன்பு தொண்டர்களுக்கு எங்களுடைய நன்றியோட வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, பல்லவ மிக முக்கிய ஊராக இருந்து மிக பல்லாவரமாக இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புதூர் பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய இந்த சட்டப்பேரவை தொகுதி மக்கள் இந்த முறை நமக்கு டி ஆர் பாலு வேண்டாம். ஏன்னா அவர் அன்பிட்டு, ஏன்னா அவர் அன்பிட்டு.
குடும்பாட்சி, ஊழல் எல்லாத்துக்கும் ஃபிட்டு, ஆனா மக்களுக்கு ஆட்சி செய்வது அன்பிட்டு. அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் எந்த காரணத்திற்கும் வேண்டாம். இந்த முறை நீங்கள் மனசு வச்சு ஒரு மாற்றத்திற்காக, வளர்ச்சிக்காக பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவரோடு கரம் சேர்த்து நிற்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து இந்த அற்புதமான யாத்திரை சென்னையிலேயே நடக்க முடியல, உங்களோடு நடந்து வர வேண்டும் என்கின்ற ஆசை. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதி வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி பிப்ரவரி முடியுமா? நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியை கடைசி தொகுதிக்கு சிறப்பு விருந்தினராக ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்திற்கு பல்லடத்துக்கு வர்றாங்க. ஆனால் சென்னையில் இருக்கக்கூடிய இருபது தொகுதிகளுக்கு நடப்பதற்கு அனுமதி இல்லாதனால இது போன்ற தெருமுனை கூட்டங்கள் போட்டு பேச வேண்டிய கட்டாயம். நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு வாய்ப்பு கொடுப்பார். உங்களோடு நடந்து இந்த மண்ணிலே கால் வைத்து நடப்பதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதுவரை இன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு ஏற்பட்டிருந்தால் உங்களுக்காக மன்னிப்பை கோரி இந்த அற்புதமான கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு, பெரியவர்களுக்கு, தாய்மார்களுக்கு, இளைஞர்களுக்கு, குழந்தைகளுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து இந்த அற்புதமான யாத்திரையை மிகச்சிறப்பாக பல்லாவரம் தொகுதியை நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதியினுடைய ஆற்றல் மிகுந்த மாவட்ட தலைவர் அண்ணன் ரேகா சுப்பிரமணியன் அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய மாவட்ட பார்வையாளர், மாநிலத்தினுடைய மூத்த தலைவர், கடுமையான உழைப்பாளி, மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் டால்பின் ஸ்ரீதர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அக்கா காயத்ரி தேவி அவர்கள் நம்மோடு நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய சிறப்புரைப்பாளர் மாநிலத்தினுடைய செயலாளர் அக்கா பிரமீளா சம்பத் அவர்கள் வெளியில் வந்திருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்து, பாராளுமன்ற தொகுதியினுடைய அமைப்பாளர் அருமை சகோதரி மீனாட்சி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை நன்றிகளை தெரிவித்து, சட்டமன்ற தொகுதி அமைப்பாளர் அலெக்ஸ் சுதாகர் அவர்களுக்கு, மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள், துணைத் தலைவர் ராதிகா ரமேஷ் அவர்கள், மாவட்ட செயலாளர் கோகுல கிருஷ்ணன் ரவி அவர்கள், நம்முடைய ஆற்றல் மிகுந்த ஒன்றிய தலைவர்கள் பல்லாவரம் வடக்கு சந்திரசேகர் அவர்கள், மத்திய பல்லாவரம் நாகராஜன் அவர்கள், குரோம்பேட்டை குமார் நடராஜன் அவர்கள், கம்மல் பொழிச்சலூர் செந்தில் அவர்கள், திருநீர்மலை அனில்குமார் அவர்கள், அனகாபுத்தூர் வெங்கடேசன் அவர்கள், மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கு, பத்திரிகை நண்பர்களுக்கு, உயிரை பொருட்படுத்தாமல் நின்று கொண்டிருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளுக்கு, நமக்கு பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய அன்பு கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா, இது நம்ம நேரம், இது நம்ம காலம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நமக்கானது, மாற்றத்திற்கானது. சரித்திரம் நமக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கிறது ஐயா. இது எந்த காலகட்டத்துக்கும் நாம் தவறிவிடக்கூடாது. ஊழல் இல்லாத ஒரு சமுதாயத்தை நாம் கண் முன்னால் நம்மால் உருவாக்க முடியும், நம்மால் உருவாக்க முடியும். ஊழல் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய சக்தி உங்க கையில் இருக்கு. உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு வாக்கு, ஒரு வாக்கு நீங்க உருவாக்கும். நீங்க மனசு வச்சு மனசு வச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு ஓட்டுமே மாற்றத்திற்கான ஓட்டு, ஊழல் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவதற்கான ஓட்டு. மோடி ஐயா இரண்டு முறை எதிர்பாருங்க, அவருடைய சொந்த லாபத்திற்காக மூன்றாவது ஒரு நிற்கவில்லையா? குடும்பமோ குட்டியோ யாரும் இல்லாத தனியாக இந்த மனிதன் இந்த நாட்டை இன்னும் வேகப்படுத்த வேண்டும், வளர்ச்சி பாதையில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக மோடி அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார். அந்த மனிதன் கைவிடக்கூடாது இல்லையா? நல்ல ஒரு தலைவர், ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய தலைவர் மோடி. அந்த வாய்ப்பை விட்டக்கூடாது இல்லையா? மறுபடியும் ஐந்து ஆண்டுகள் மோடியோடு, மறுபடியும் ஐந்து ஆண்டுகள் மோடிக்கு, மோடி அந்த ஐந்து ஆண்டுகள் நமக்காக உழைத்து இந்த நாட்டை வளர்ச்சி பாதையில் எடுத்துச் செல்வார் என்கின்ற ஒரு வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து வந்திருக்கிற எல்லோருக்கும் மறுபடியும் நன்றி தெரிவித்து என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கின்றேன் ஐயா. நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி பாரத் புகழ்.